Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதமான அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஆண்டவரை நாம் அதிகாலை நேரத்தில் தேடும்போது அவர் நமக்கு தென்படுகிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றுமில்லாமல் நிர்கதியாய் நின்றதான அந்த சீஷர்களுக்கு ஆலோசனை கொடுத்த தேவன் படகின் வலது பக்கமாய் வலையை போடுங்கள் என்று சொல்லி அந்த வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை பிடிக்க செய்த ஆண்டவர் இந்த நாட்கள் அவ்விதமான ஒரு சூழ்நிலையோடு என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று திகைத்து கொண்டிருக்க நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல தெய்வீக ஆலோசனைகளை தந்து நம்மை வழி நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும்படி, குறைவுகள் நீங்கும்படி, நம்முடைய பயங்கள் நீங்கும்படி கர்த்தர் நம்மை வழிநடத்துவதற்கு வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் நிரூபம் முதல் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அழைக்கப்பட்டவர்கள். ரோமரில் படிக்கும்போது சொல்லுகிறார், எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன் குறித்திருக்கிறார், எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். இந்த அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். தேவனால் அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனாய் இருக்கிறார், தேவ ஞானமாய் இருக்கிறார், மற்றவர்களுக்கு அல்ல. உலகத்தில் எவ்வளவு ஜனங்கள் இருக்கிறார்கள், இதில் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் குறைந்த பேர், துன்மார்க்கர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனாய் தேவ ஞானமாய் இல்லை. தேவனால் அழைக்கப்பட்ட ஜனங்களுக்கு தான் கிறிஸ்து தேவ பலனாய் இருக்கிறார், மாத்திரமல்ல தேவ ஞானமுமாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் முதல் வாசிக்கும்போது, எப்படி எனில் சகோதரரே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ தேவன் யாரை சூஸ் பண்ணியிருக்கிறார், யாரை கால் பண்ணியிருக்கிறார், யாரை அழைத்திருக்கிறார், அதை நீங்கள் பாருங்கள். அதாவது தேவனுடைய அழைப்பை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை. கொரிந்து சபையிலே மாம்சத்தின்படி ரொம்ப கற்றவர்கள் ஞானிகள் அநேகர் இல்லை.
வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகள், நல்ல பலசாலிகள், வல்லவர்கள், நல்ல ஐஸ்வர்யவான்கள், பிரபுக்கள் அநேகர் இல்லை என்று பார்க்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறார்கள், சிலர் இருக்கிறார்கள், ஆனால் அநேகர் இல்லை. ஏன் தேவன் இப்படி தெரிந்து கொண்டு அவருடைய சபைக்குள்ளாக உங்களை வைத்திருக்கிறார் என்றால், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று பார்க்க. இப்போ தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் எப்போதும் வித்தியாசமானது. நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் அப்படி அல்ல. நல்ல ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டும், இல்லை நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் என்ஜினியர், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் எங்கே இருக்கிறார் என்று பார்த்து அவரை தான் நாம் தெரிந்து கொண்டு அவரிடத்தில் அந்த வேலையை ஒப்புவிக்கிறோம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. இழிவானவர்கள், பலவீனமானவர்கள், பாருங்க, பைத்தியம் என்று உலகத்தில் சொல்லப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். காரணம் என்ன தெரியுமா? தேவனிடத்தில் சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்கிறது. தேவனிடத்தில் அபிஷேகிக்கிறக்கூடிய வல்லமை இருக்கிறது. எந்த மனுஷனையும் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆசரிப்பு கூடார வேலைக்காக ஆண்டவர் பெசலெயேல் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனை விசேஷித்த அபிஷேகத்தை கொடுத்தார். அவன் பரலோகத்தில் இருக்கிறவைகளுடைய சாயலுக்கு ஒப்பான காரியங்களை தாம் அவன் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் பொன்னிலும் அவன் அவன் பெரிய கற்களிலும் அவன் செய்வான். இன்னும் வேதம் சொல்லுகிறது, அவன் யூகித்து செய்வான். அவன் யூகித்து செய்வது எல்லாம் பரலோகத்திற்கு ஏற்றதாக காணப்பட்டது என்று பார்க்கிறோம். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஆகவே தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் மனுஷனுடைய தெரிந்து கொள்ளுதலை விட வித்தியாசமானது என்று பார்க்கிறோம். இன்னொரு சம்பவமும் இருக்கிறது. மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனை நாம் தெரிந்து கொண்டால் அவன் பெருமை பாராட்டுவான். நான் தான் கட்டினேன் பாருங்க, என்ன போல யார் கட்ட முடியும், அப்படி இப்படி அவன் தன்னை குறித்து மெச்சி பேசுவான். ஆனால் தேவனிடத்துக்கு முன்பாக யாரும் தன்னை குறித்து மெச்சுவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அவர் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். நேபுகாத்நேச்சர் நேச்சார் ராஜா நான் கட்டின பாபிலோன் என்று பெருமைப்பட்ட போது அவனை சிங்காசனத்திலிருந்து அப்படியே தள்ளிவிட்டார் என்று பார்க்கிறோம். தேவனுடைய செயல் வித்தியாசமானது. ஆகவே அவருடைய தெரிந்து கொள்ளுதலும் வித்தியாசமானது. ஆகவே யூதராயினும் கிரேக்கராயினும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். தேவ பலனை குறித்து இதே அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம் ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. இன்றைக்கு வாழ்க்கையில் நமக்கு தேவையான விசுவாசம், நமக்கு தேவையான கரேஜ், இதெல்லாம் நமக்கு சிலுவையிலிருந்து, சிலுவையின் பாடுகளிலிருந்து தான் கிடைக்கிறது. இரத்த சாட்சியாய் மரிக்கிறார்கள். ஆம், நீண்ட காலம் சிறையிலே வாடுகிறார்கள், அடி உதைகளை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், குடும்பத்தை விட்டு பிரிகிறார்கள், பலவிதமான பாருங்க அவர்கள் அவர்கள் என்ன சித்திரவதைகளை சிறை கூடங்களை அனுபவிக்கிறார்கள். இதற்கான அந்த பலன், அந்த கரேஜ், அந்த ஸ்ட்ரென்த் அவர்களுக்கு எங்கிருந்து கிடைக்கிறது? சிலுவையிலிருந்து மாத்திரம் கிடைக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனாய் இருக்கிறார். ரெண்டாவதாக யோபின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட கிறிஸ்து நமக்கு தேவ ஞானமாய் இருக்கிறார். ஆம், அழைக்கப்பட்ட நமக்கு கிறிஸ்து தேவ பலனாகவும் தேவ ஞானவுமாய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட தேவ பலனை நிறைவாய் பெற்று தெய்வீக ஞானத்திலே நாம் வளர்ந்து ஆண்டவருக்கென்று கனிகளை கொடுப்போம். கர்த்தர் இந்த நாளில் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது ஆண்டவரே. நீரே எங்கள் வாழ்க்கையிலே எங்களுக்கு தேவ பலனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு பலனை கொடுக்கிறீர். பாடுகளை சகிக்க பலனை கொடுக்கிறீர், நிந்தைகளை சகிக்க பலனை கொடுக்கிறீர், சத்துருவை எதிர்க்க பலனை கொடுக்கிறீர் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு தேவ ஞானமாய் இருக்கிறீர் அப்பா. இந்த நாட்கள் உம்முடைய அன்பிலே நாங்கள் வேரூன்றி வளரட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.